அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், உங்களுடைய வேலைகள் எல்லாம் பாதியிலேயே நிற்கிறதா? எதை தொட்டாலும் அதை முழுவதுமாக முடிக்க முடியாமல் அந்தரத்தில் நிற்கின்றதா? அதுபோன்ற செயல்களை நல்ல முறையில் நடக்க வைக்கவும், எந்த விதமான தடையும் இல்லாமல் உங்களுடைய வேலைகள் நல்ல முறையில் ஆரம்பித்து சீக்கிரமாக முடியவும், தடைகள் இல்லாமல் போகவும் செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மூலிகையை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். பலருக்கும் பலவிதமான வேலைகள் தடைபட்டு போய் நின்றிருப்பதை அவர்களுடைய வாழ்க்கையில் பார்த்திருப்பார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த தடைகளால் பலவிதமான பிரச்சனைகளும், பண இழப்பும், நிம்மதி இழப்பும், குடும்பத்தில் பிரச்சனைகளும், சமூகத்தில் கெட்ட பெயரும் ஏற்பட்டு பலர் பாதிப்படைந்திருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் நாம் பயன்படுத்துவதற்காக நமக்கு இயற்கை கொடுத்த மிக அரிய மூலிகைதான் அந்தரச்செடி என்கின்ற மூலிகை. இந்த மூலிகையை ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று முறையாக மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து பலவிதமான கனிகளையும் கலவை சித்ரான்னங்களையும் படையலாக வைத்து தூபதீபம் காட்டி இந்த அந்தரச்செடி என்கின்ற மூலிகைக்கு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி ஆணிவேர் அறாமல் எடுத்து வந்து அந்த மூலிகையினுடைய வேரை மட்டும் தனியாக கூர்மையான கத்தியோ நகமோ படாமல் வேறு பொருள்களை கொண்டு அந்த வேரினை சிறிதளவு நறுக்கி எடுத்துக்கொண்டு உங்களுடைய வசதிக்கு ஏற்ப தங்கம் அல்லது வெள்ளியில் தாயத்தாக வைத்து நீங்கள் அதை உங்களுடைய வலது கை அல்லது கழுத்து பகுதியில் கட்டிக்கொண்டு வெளியே செல்லும் பொழுது உங்களுக்கு இது நாள் வரை முடியாமல் பாதியிலேயே நின்ற வேலைகள் எதுவாக இருந்தாலும், வீட்டு வேலை, திருமண வேலை, வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தடை, வெளிநாடு செல்வதற்கான தடை என இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும், அதாவது அந்தரத்தில் நிற்பதைப் போல நின்று கொண்டிருக்கக்கூடிய உங்கள் கைகளில் விழ வேண்டிய பலவிதமான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கனிந்து வந்து சேரும். அந்தரத்தில் நிற்கக்கூடிய அனைத்து விதமான வேலைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து மிக சீக்கிரமாக சேர்க்கக்கூடியது இந்த அந்தரச்செடி என்கின்ற ரகசிய மூலிகை. இந்த மூலிகையை பயன்படுத்தி தாயத்தாக நீங்கள் அணியும் பொழுது உங்களுக்கு மேற்சொன்ன பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி மிக விரைவாக நீங்கள் நினைத்த செயல்கள் நடக்க உதவி புரியும்.
இந்த மூலிகையை தாயத்தாக அணிந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் பிறருக்கு கெடுதல் செய்யும் நோக்கத்தில் எதையும் செய்யக்கூடாது. இது ஒன்றை மட்டும் மனதில் வைத்து கொண்டால் போதும், உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய தடைகள் எதையும் நீங்கள் உடைத்து தூக்கி எறிய முடியும். இந்த அந்தரச்செடி என்கின்ற மூலிகையை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்ட தாயத்தினை வாங்கி பயன்படுத்திய பல அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி அந்தரத்தில் நின்ற அனைத்து வேலைகளும் சீக்கிரமாக நடந்து முடிந்து லாபங்கள் கிடைத்ததாகவும், விற்காத வீடுகள், நிலங்கள் இவற்றை விற்று நல்ல லாபம் பெற்றதாகவும் நமக்கு தொடர்ந்து கூறிக்கொண்டிருந்தனர். அதுபோல சிரமத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த காணொலியானது பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால், இந்த மூலிகையை கொண்டு தயார் செய்யப்பட்ட தாயத்து தேவைப்படுவதாக இருந்தால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த மூலிகையை வாங்கி பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதியில் நிற்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் சீக்கிரமாக உங்கள் வாழ்க்கையில் பாதியில் நின்று கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் சீக்கிரமாக சோ இறைவா உங்கள் வாழ்க்கையில் பாதியில் நின்று கொண்டிருக்கக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக முடித்து கொள்ளலாம். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.